வருடத்திற்கு 35,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கும் பாகிஸ்தான் பிச்சைக்காரர்கள். சவுதி இளவரசர் கடும் கோபம். பாகிஸ்தானுக்கு கடும் எதிர்ப்பு. பாகிஸ்தான் பிச்சைக்காரர்கள் வருடத்திற்கு கொஞ்சம் நஞ்சமல்ல 35,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கின்றனர். பாகிஸ்தானின் மொத்த மக்கள் தொகை 23 கோடி. இதில் 3 கோடியே 80 லட்சம் பேர் பிச்சைக்காரர்கள். இது இலங்கையின் மக்கள் தொகையை விட அதிகம். வெளிநாடுகளுக்கு சென்று பிச்சை எடுப்பதில் பாகிஸ்தானியர்கள் முன்னிலையில் உள்ளனர். இதனால் சர்வதேச அரங்கில் தங்களது நாட்டின் பெயர் அவமானப்படுத்தப்படுவதாக பாகிஸ்தான் வேதனைப்பட்டு வருகின்றது. இதனையொட்டி அண்மையில் சவுதி, ஈரான், ஈராக் நாடுகளில் உள்ள புனித தலங்களுக்கு சென்று பிச்சை எடுக்க முயற்சித்த 2000 பிச்சைக்காரர்களின் பாஸ்போர்ட்டுகளை பாகிஸ்தான் ரத்து செய்தது. சவுதி அரேபியா மற்றும் ஈராக்கில் கைதான 90% பேர் பாகிஸ்தான் பிச்சைக்காரர்கள் என அந்நாடுகள் தெரிவித்துள்ளன. இவர்களால் தங்களது சிறைச்சாலைகள் நிரம்பி வழிவதாக அவர்கள் கூறியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 44,000 பிச்சைக்காரர்களை சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு திரும்ப அனுப்பியுள்ளது. பாகிஸ்தானின் முல்தானை சவுகத் என்ற ஒரு பிச்சைக்காரர் 1 கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்துள்ளார். அவரது பிள்ளைகள் அந்நகரத்தில் உள்ள பணக்காரர்களின் எலைட் பள்ளியில் படிக்கின்றனர். தனது பிள்ளைகளின் பெயரில் மட்டும் 1 கோடி ரூபாய்க்கும் மேல் இன்சூரன்ஸ் எடுத்துள்ளார். பாகிஸ்தான் மக்கள் தொகையில் 3% முதல் 11% பேர் பிச்சை எடுக்கின்றனர். 12 லட்சம் குழந்தைகள் பிச்சைக்காரர்களாக மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் பாகிஸ்தானுக்கு சவுதி இளவரசர் சல்மான் புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ஹஜ் பயணிகள் என்ற போர்வையில் சவுதிக்கு பிச்சை எடுக்க வருபவர்களை கண்டறிந்து அவர்களை தடுக்காவிட்டால் பிற பாகிஸ்தான் ஹஜ் யாத்ரீகர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து ஏஜென்சிகளுக்கு கடும் உத்தரவுகளை பாகிஸ்தான் பிறப்பித்துள்ளது. சில நேரம் பாகிஸ்தான் அதிகாரிகள் விமானங்களில் ஆய்வு செய்து பிச்சைக்காரர்களை கண்டுபிடித்து அவர்களை விமானத்தில் இருந்து இறக்கிய சம்பவமும் அரங்கேறியுள்ளது. பாகிஸ்தானில் பிச்சை தொழில் வளர்ந்ததற்கான காரணங்களை அந்நாட்டு அரசு கண்டுபிடித்துள்ளது. அதில் முக்கியமானது படிக்காத கூலி தொழிலாளர்கள் சம்பாதிப்பதை விட பிச்சை எடுப்பவர்கள்தான் அதிகம் சம்பாதிக்கின்றனர். பாகிஸ்தானில் வேலை வாய்ப்பின்மை 60% உள்ளது. பாகிஸ்தானின் இந்த மோசமான நிலைக்கு முக்கிய காரணம் அந்நாட்டு இராணுவம் என்று கூறப்படுகின்றது. நிலையான ஜனநாயக ஆட்சியை அனுமதிக்காமல் அந்நாட்டை இராணுவம் தொடர்ந்து தங்களது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. உலக வங்கியிடமிருந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் கடன்களை பெறும் இராணுவ தலைவர்கள் அதில் பெரும் தொகையை களவாடி விடுகின்றனர். மறுபக்கம் தீவிரவாதத்திற்கு எதிரான போர், தாலிபான்களுக்கு எதிரான போர் என்று கூறிக்கொண்டு அமெரிக்காவிடமும் பெருந்தொகையை பெற்று களவாடி விடுகின்றனர். இராணுவ தளபதிகளின் சொத்து மதிப்பு மலைப்பை ஏற்படுத்துகின்றது. இராணுவ தலைவர்கள் ஒரு சமூகமாக தங்களுக்குள் வலைப்பின்னல்களை ஏற்படுத்தி கொண்டு தொடர்ந்து ஊழலில் கொழித்து வருகின்றனர். இதனால் ஜனநாயக ஆட்சி அமைவதை அவர்கள் விரும்புவதில்லை. இதனால் சாதாரண மக்கள் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.